கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துக்கள் பல. இந்த நாளில் நீதிமான மாற்றும் நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 31வது நாளாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா, ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாது சொல்றார். ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடுக்கக்கூடாதுங்கிறாப்ப. ஸ்திரீகளுக்கு என்ன பண்ண, உன் பலனை கொடுக்காதீங்க. அப்போ ஸ்திரீகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்றார். சிம்சோன் பார்த்தீங்கன்னா ஸ்திரீகள் மேலே இச்சையாக இருந்தங்காட்டி என்ன பண்ணாங்க, ஸ்திரீகளுக்கு தன்னுடைய பலன் எதுலன்னு சொன்னங்காட்டி என்ன பண்ணாங்க, சிம்சோன் பலனை குறிஞ்சு என்ன பண்ணாங்க, கண்களை குருடாக்கி தேவனாம் தூஷிக்கப்படும்படியாக அவன் மாமிச இச்சையின்படி நடந்த நிமித்தமாக அவன் பலன் குறைஞ்சதுன்னு சொல்கிறாப்புல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்திரீகளுக்கு உங்கள் பலன் என்னன்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. சொன்னீங்கன்னாவே அவனுக்கு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அதுபடியே அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாப்புல. நீங்கள் என்ன பண்ணணும், விழுந்து போவீங்க. அப்போ ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கூடாது. ராஜாவுக்கு கெடுக்கக்கூடிய எண்ணத்தில் நீ வழிகளையும் போகக்கூடாதுங்கிறப்ப ராஜாவுக்கு கெடுக்கக்கூடிய எண்ணங்களை உங்களுக்கு வராமல் இருக்கும். அப்போ தான் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய முடியுங்கிறப்பல. திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல. இப்போ திராட்சை ரசம் குடிக்கிறது ராஜாவுக்கு தகுதி இல்லாமல் இருக்கும். அப்போ ராஜாவுக்கு தகுதி பண்ணணும்னு ராஜா திராட்சை ரசம் குடித்தாங்கன்னா என்ன பண்ணாங்க, மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாய பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களை நியாயத்தை புரட்டுவார்கள் சொல்கிறார். அப்போ மதுபானம் குடித்தா என்ன பண்ணாங்க, அது நியாயத்தை புரட்டுவாப்புல. அதாவது மதுபானம் ராஜா குடிக்கூடாதுங்கிறப்பல. தேவனுக்கு பிரியமான காரியங்களை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கிறது. குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார், அவருடைய விலை முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்து சொல்கிறார். குணசாலியான ஸ்திரியை யார் கண்டுபிடி, நீதிமானுக்கு கண்டுபிடிப்பான். நீதிமானாக இருந்தால் தான் அவன் கண்டுபிடிக்க முடியும். குணசாலி யார், யார் நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது குணசாலியின் ஸ்திரீ தான் என்ன பண்ண முடியுங்க, தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய முடியும். அவள் தான் தேவனுக்கு நல்ல காரியங்களை செய்வான். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாதுங்கிறாப்புல. அவன் புருஷன் என்ன பண்ணுவான், அவன் சம்பத்து குறையாது. எப்பொழுதுமே நீதிமானாக இருக்கிறோம்னு அவன் சம்பத்து குறையாது இருக்கும். அப்போ குணசாலியின் ஸ்திரீ அவனுக்கு வாழ்க்கை துணையாக இருக்குன்னப்போ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பாங்க. அப்போ நல்ல வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் குணசாலியை ஸ்திரியை மாற்றணும்னா எல்லா ஸ்திரியுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவிகள் எல்லாருமே நல்லவங்க தான். நீங்கள் எப்படி நடத்துறீங்களோ அதுபடி தான் நடத்துவாப்புல. அப்போ தேவனுக்கு பிரியமான காரியங்களை மட்டும் செய்யணும். ஒரு மனைவி இருக்காப்புல, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி இருக்காப்புல, மனைவி எப்போ சாப்பாடு செஞ்சு போட்டாலும் என்ன பண்ணுவாங்க, கணவன் நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாப்புல. நல்லா இருக்குன்னு சொல்லாமல் அவன் எதை கேட்டாலும் என்ன பண்ண, என்ன நீ செய்கிற, என்ன செய்கிற அப்படின்னு சொல்லுவானா. ஆனால் பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வா, பக்கத்து வீட்டில் குழம்பு வாங்கிட்டா, குழம்பு வாங்கிட்டா அப்படின்னாப்பியா. மனைவி எது செஞ்சாலும் பிடிக்கவே இல்லை. ரசம் வச்சா என்ன இது ரசம் வச்சுருக்க, கழுது மூத்திரம் மாதிரி இருக்குது உனக்கு, நீ என்ன ரசம் வச்சுருக்க, நீ பக்கத்து வீட்டில் வாங்கிட்டாங்க. இப்படியே சொல்லியிருந்தாங்க. மனைவி என்ன பண்ணாப்புல, மனைவிக்கு வெறுப்பு, என்னடா இப்படி எப்போ செஞ்சாலும் எது செஞ்சாலும் இப்படியே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணாப்புல, சாப்பாடு போட்டுட்டு ஒன்றுமே செய்யலையாம், குழம்பு எதுவும் செய்யலையாம். சரி விட்டாப்புல. அவன் கணவன் வந்து சாப்பிட்ற என்ன பண்ணார், சரி ஒன்றுமே செய்யலை, நீ போய் பக்கத்து வீட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னாப்புல. சரின்னு போனாப்புல. பக்கத்து வீட்டுக்கு போனப்போ என்ன பண்ணாங்க, போகிற வழியிலேயே கழுதை மூத்திரம் பண்ணிட்டு இருந்தாப்புல.
பண்ணிட்டு இருந்தப்ப என்ன பண்ண, ஒரு செம்பில் பிடிச்சி வந்துட்டாப்லையா. செம்பில் பிடிச்சிட்டு வந்து கணவன்ட்டு கொடுத்தாப்புல. கணவன் பார்த்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, என்ன இவ்வளோ நல்லா இருக்குது, நீ ஏன் செய்கிற, நீ ரசம் வச்சின்னா கழுது மூத்திர மாதிரி இருக்கும், என்ன ரசம் வச்சிருப்ப, இது பார்த்து எவ்வளோ நல்லா இருக்குன்னாப்புல. அப்போ தான் சொன்னாப்புல, மனைவி சொன்னாப்புல, நீங்கள் சாப்பிட்டது என்ன, இதை கழுது மூத்திரம் தான் சாப்பிட்டீங்க அப்படின்னாப்புல. அப்போ தான் அவனுக்கு உணர்வு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மகிமைப்படுத்தணும்னா குணசாலியான ஸ்திரீ உங்களுக்கு கிடைக்கணும்னா நீதிமானாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்க, மனைவியை அட்ஜஸ்ட் பண்ணி மனைவிக்கு எது செஞ்சாலும் நன்மையான காரியங்களை செய்யணும். நல்லா சொல்லி பாருங்க. அதுவும் பார்க்கலாப்புல, அநேக பெண்கள் குணசாலிகளாக இருந்தது என்று நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேல்பட்டவள் என்று அவளை புகழுகிறாளாம். நம்ம என்ன பண்ணணும்? மனைவியை புகழணும். நீயே மேல்பட்டவள், எல்லாத்தோட நீ நல்லா செய்கிற, நல்லா செய்யணும் தொழில் பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் அதிகமாக நல்லா செஞ்சு கொடுப்பாப்புல. நாட்டுக்கும் வீட்டுக்கும் நன்மையான காரியங்கள் செய்யப்படும். ஏன்னா நீங்கள் நீதிமான இருக்கிறப்ப என்ன பண்ணுங்க, உங்களுக்கு மனைவி நீதிமான மாறுவாள். எல்லாற்றையும் அது பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளும் என்ன சொல்லுவாங்க, அவர்கள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார்கள், அவள் புருஷனும் அவளை பார்த்து சொல்வார்கள். பிள்ளைகளை பாக்கியவதின்னு சொல்லுவாப்புல. ஏன்னா நீங்கள் முதல்ல மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கனப்படுத்தி பாருங்க. மனைவி உங்களுக்கு தகுந்த மாதிரி நடப்பாப்புல. வீட்டில் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நீதிமான இருக்கிறவன் எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, குடும்ப சந்தோஷ சமாதானத்தையும் பார்ப்பான். இப்போ நம்ம நீதிமான மாறணும்னா நம்ம ஒரு குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. எல்லாம் வந்த ஸ்திரீகளை எல்லாத்தையும் குணசாலியை மாற்றுவது யாருக்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்கும். அப்போ நம்ம நீதி நியாயம்படி நடக்கணும். மதுபானம் அருந்தாமல் நீதிக்கு புறம்பான காரியங்களை செய்யாமல் இருந்தால் நம்ம நீதிமான மாற்ற தேவன் நம்மளை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். நீதிமானாக மாறி தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து நீதிமான பெருகும் பொழுது தேசம் கலிகூறும். அதன்படியாக செய்து தேசம் முழுவதும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சுதந்திரத்து கொண்டு ஒவ்வொருவரும் நீதிமானாக மாறும்படியாக தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.